SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இவரே உண்மையான வேதாந்தி. சுவாமி விவேகானந்தரை பற்றி அனைவருமே அறிந்திருப்போம். இந்திய மண்ணில் ஆன்மீக பாரம்பரியத்தை உலக மக்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும் விதமாக அமெரிக்காவின் சிகாகோவில் நடந்த சர்வதேச மாநாட்டில் பல உரைகளை ஆற்றினார். சிகாகோ நகரில் நடந்த பெரிய கண்காட்சியின் அங்கமாக சர்வ மதங்களின் உலக பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் விதத்தில் அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அருமையான உரைகளை அதில் நிகழ்த்தி உலகத்தின் கவனத்தை ஈர்த்தார் அப்படிங்கிறது வரலாறு. அதன் பின்னர் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் விருந்தினராக சமூகத்தில் புகழ்பெற்றவர்களால் அழைக்கப்பட்டார். அந்த வகையில 1896ஆம் ஆண்டு பாரிஸ் நகரத்திற்கு சென்று ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் தியான வகுப்புகள் நடத்தினார். ஓய்வு நேரங்கள்ல நகர்ப்புறத்தை சுற்றி பார்ப்பதுடன் பல்வேறு தரப்பு மக்களுடன் பழகி அவர்களது வாழ்க்கை முறைகளை பற்றி ஆராய்ந்து கொள்வதும் அவரது வழக்கம். ஒரு முறை வாடகைக்கு எடுக்கப்பட்ட குதிரைகள் இழுக்கும் கோச் வண்டி ஒன்றின் பாரிஸ் நகரத்தை சுற்றி பார்க்கும் விதமாக தன் சீடருடன் சென்று கொண்டிருந்தார் விவேகானந்தர். கோச் வண்டியை ஓட்டிச் சென்ற வண்டிக்காரர் பாதி வழியில் வசதியான உடை அணிந்த இரண்டு குழந்தைகளையும் அவர்களை அழைத்து வந்த பெண்ணையும் பார்த்தாரு. அவர்கள் பணக்கார வீட்டு பிள்ளைகள் போல இருந்தாங்க. வண்டியை ஓரமாக நிறுத்திய வண்டி ஓட்டுநர் இறங்கி சென்று அந்த பிள்ளைகளை கட்டி கொண்டு தட்டி கொடுத்தாரு. அவர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு திரும்பி மீண்டும் வண்டியை ஓட்டிச் சென்றார். அன்றைய ஐரோப்பிய நாகரிகத்தின்படி வண்டிக்காரர் தன்னிச்சையாக வண்டியை நிறுத்துவது அநாகரிகமாக செயலாக கருதப்பட்டது. அவற்றை கவனித்துக் கொண்டிருந்த விவேகானந்தரின் சீடர் அவர்கள் யாரு அப்படின்னு கேட்டார். அந்த பிள்ளைகள் தன்னுடைய மகன் மற்றும் மகள் என்று அழைத்து வந்தது தனது மனைவி என்றும் சொன்னாரு அந்த வண்டிக்காரர். அவர்களை பார்த்தால் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் போல் இருக்கிறதே, நீங்கள் ஒரு சாதாரண கோச் வண்டியை தானே ஓட்டுறீங்க அப்படின்னு சீடர் வியப்போடு கேட்டாரு. அவரை கோச் வண்டி ஓட்டுபவர் திரும்பி கூர்ந்து கவனித்து விட்டு பாரிஸில் பிரபலமாக இருந்த ஒரு வங்கியின் பெயரை குறிப்பிட்டு அந்த வங்கி பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது பெரிய வங்கியாக இருந்தது. எனக்கும் கூட அதில் ஒரு கணக்கு இருந்தது. ஆனா இப்போது அந்த வங்கி திவாலாகி விட்டது போல் தெரிகிறதே அப்படின்னு சொன்னாரு சீடர். அதை கேட்டுக்கொண்டிருந்த வண்டி ஓட்டுபவர் அமைதியாக, நான் அந்த வங்கிக்கு சொந்தக்காரன். அந்த வங்கி இப்போது கொஞ்சம் சிரமமான நிலையில் இருக்கிறது. அதன் பங்குகளை எல்லாம் வசூல் செய்து கடன்களை எல்லாம் அடைக்க சிறிது காலம் ஆகலாம். அந்த நிலையில மற்றவர்களுக்கு நான் எந்த விதத்திலையும் சுமையாக இருக்க விரும்பல. அதனால இந்த கிராமத்துல உள்ள ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்தேன். என்னுடன் இருந்த சொத்துக்களை எல்லாவற்றையும் வித்துவிட்டு ஓரளவு பிரச்சனைகளை சமாளித்தேன். தற்போது அந்த கோச் வண்டியை வாடகைக்கு ஓட்டுவதன் மூலம் குடும்ப செலவுகளை சமாளித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு வண்டிக்காரர். அதை தொடர்ந்து அவர் திரும்பவும், என் மனைவியும் அவளால் இயன்ற அளவு கொஞ்சம் சம்பாதிக்கிறா.
எங்களது இருவரது வருமானத்தில் குழந்தைகளுக்கு ஆகும் செலவுகளை சரி செய்து கொண்டிருக்கிறோம். கடன்களை முற்றிலும் அடைத்தவுடன் மீண்டும் வங்கியை திறந்து விடுவேன் அப்படின்னு சொன்னார் வண்டிக்காரர். நடந்தவை அனைத்துமே கவனித்துக் கொண்டிருந்தாரு சுவாமி விவேகானந்தர். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆஹா, இந்த மனிதர் அல்லவா உண்மையான வேதாந்தி. அன்றாட வாழ்வில் வேதாந்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி வரும் இவரது தன்னம்பிக்கை நிச்சயம் போற்றுதலுக்கு உரியது. பெரிய அந்தஸ்தில் இருந்து வாழ்ந்து கூட அவர் சூழ்நிலை கைதியாக மாறிவிடவில்லை. என்ன ஒரு ஆச்சரியம்! அவரே உண்மையான வேதாந்தி என்று வாழ்த்தியதுடன் அவரது வீட்டிற்கு சென்று அவரை பெருமைப்படுத்தினார். சுவாமி விவேகானந்தர் தனது சீடர்களிடம் இந்த சம்பவத்தை பல முறைகள் மேற்கோள் காட்டி அன்றாட வாழ்வில் ஆன்மீகத்தை கடைபிடிப்பதை உதாரணமாக குறிப்பிடுவது அவரது வழக்கம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.